மெலிந்தவரா அல்லது கொழுத்தவரா? ஒரு ஆண் எந்த உடல் அமைப்பு மற்றும் அளவுடன் உடல் உறவில் ஈடுபடுவதை அதிகம் விரும்புகிறான். அது அவனுடைய சொந்த விருப்பம். சிலர் ஒல்லியான பெண்களுடன் இருப்பதை விரும்புகிறார்கள், மற்றவர்கள் கொழுத்த பெண்களிடம் அதிகம் ஈர்க்கப்படுகிறார்கள். இருப்பினும் இன்று உங்கள் கேள்வியைப் பற்றி வெளிப்படையாக பேசலாம். ஒரு பெண் மிகவும் ஒல்லியாக இருந்தால் அவளை எந்த பையனும் விரும்புவதில்லை. ஏனென்றால் அவளை பார்த்தவுடன் நான் அவளுடன் உடல் உறவு கொண்டால் நான் சுவரில் அடிப்பது போல் உணருவேன். நான் அவளை எங்கிருந்து பிடிக்க வேண்டும்? அவளை பிடித்துக் கொள்ளும்போது கூட அவள் நடுவில் உடைந்து விடுவாள் என்று அவன் டென் முறை யோசிப்பான். அதேபோல் ஒரு பெண் மிகவும் கொழுப்பாக இருந்தால் அல்லது அதிக அளவில் இருந்தால் அவளை பார்த்த பிறகு அவளை எப்படி கையாள்வது, அவளை எப்படி தாங்குவது, நான் அவளை எப்படி தூக்குவது, அவள் காயமடைவாள், அவளுடைய உடல் பருமனால் நெகிழ்வாக இருக்காது. எனவே யாரும் தங்கள் விருப்பப்படி உடல் உறவு நிலையைச் செய்ய முடியாது. அவளை திருப்பவோ அவளை அவன் மீது உட்கார வைக்கவோ முடியாது. அதை பற்றி யோசித்து நான் இறந்து விடுவேன், நான் இறந்து விடுவேனா? எனவே இந்த வழியில் பார்த்தால் யாராவது மிகவும் ஒல்லியாக இருந்தால் அவளும் பிரச்சினைகளை உருவாக்குகிறாள். மேலும் தேவை இருந்தால் அவள் அதிக எடையுடன் இருந்தால் அவளுடன் உடல் உறவை அனுபவிக்கவும் முடியாது. இரண்டு சூழ்நிலைகளிலும் அவர் அவர்களுடன் உடல் உறவை முழுமையாக அனுபவிக்க முடியாது. ஒருவர் உடைந்து விடுவாரோ என்று பயப்படுகிறார். நீங்கள் அவளைத் தொட்டால் அது உடைந்து விடுமோ என்று பயப்படுகிறார். மற்றொன்று தன்னை உடைத்து விடுவாரோ என்று பயப்படுகிறார். சவாலான பணி. இப்போது கவனம் செலுத்துங்கள். இங்கே நான் அதிக எடை மற்றும் அதிக எடை கொண்ட பெண்களைப் பற்றி பேசுகிறேன். நான் நடுத்தர பிரிவில் வரும் பெண்களைப் பற்றி பேசவில்லை. ஆம், அவள் ஒல்லியாக இருந்தால் அவள் நிச்சயமாக ஒல்லியாக இருக்கிறாள். ஆனால் அவள் ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவள் அல்ல. அவள் கொழுப்பாக இருந்தால் அவள் கொழுப்பாக இருக்கலாம். ஆனால் அவள் அழகாக இருக்கிறாள். அவள் பார்க்க கவர்ச்சியாக இருக்கிறாள். அவளுடைய உடல் பருமன் தெரியும். அதற்கு மேல் நான் அதிக எடை மற்றும் அதிக எடை கொண்ட பெண்களைப் பற்றி பேசவில்லை. ஏனென்றால் ஒரு ஆண் அத்தகைய பெண்களுடன் இருப்பதை ரசிக்கிறான். ஆனால் அதிக எடை கொண்டவர்களுடன் அது சற்று சவாலானது. பால் ஆனால் நீங்கள் ஒருவரை காதலித்தால் அங்கு என்ன தெரிகிறது? இந்த விஷயங்கள் அனைத்தும் ஒருவர் எவ்வளவு அதிக எடை அல்லது எவ்வளவு ஒல்லியாக இருந்தாலும் பரவாயில்லை. இப்போது சாதாரண பிரிவில் சற்று அதிக எடை கொண்ட பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் கூடுதல் பெரிய அளவு என்று அழைக்க முடியாது. ஆனால் ஆம், அவர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள்.
அவள் ஆரோக்கியமாக இருக்கிறாள். அவளுடைய உடல் புத்துணர்ச்சியுடன் இருக்கிறது. அவள் நன்றாக இருக்கிறாள். அவள் அழகாக இருக்கிறாள். அவள் கவர்ச்சியாக இருக்கிறாள். அவள் நிறைய விரும்பப்படுகிறாள். அவள் உடலுறவில் நிறைய இன்பத்தை தருகிறாள். ஏனென்றால் அவள் மிகவும் மெலிதாக இல்லை. அதனால் அவள் பிடிக்கவோ அழுத்தவோ எதுவும் இல்லை. எனவே முழு உடலுடன் இருக்கும் ஒரு பெண் எந்த பையனையும் ஈர்க்கிறாள், விரும்புவாள், உடலுறவிலும் அதே இன்பத்தை தருவாள். மறுபுறம் ஒரு மெல்லிய பெண் மெலிந்த பிரிவில் வந்தால் அவளுக்கு இருக்க வேண்டிய இடத்தில் கொழுப்பு இருக்கும். அவள் தொடை பகுதியில் கொழுப்பு இருக்கும். அவள் மார்பகங்களில் கொழுப்பு இருக்கும். அவள் இடுப்பு மெலிதாக இருக்கும். அதனால் கொழுப்பு உடலின் இருக்க வேண்டிய பகுதியில் உள்ளது. அவள் உடல் முழுவதும் மெலிதாக இருக்கிறாள். அதனால் அது பராமரிக்கப்படுகிறது. இவ்வளவு பேர் அத்தகைய ஒரு உருவத்திற்காக பைத்தியம் பிடித்திருக்கிறார்கள். இவ்வளவு மெல்லிய பெண்களை பார்த்த பிறகு அவர்கள் பைத்தியம் பிடித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு வெறி இருக்கிறது. நான் அவளுடன் உடலுறவு கொள்ள விரும்புகிறேன். அவள் கவர்ச்சியாக இருக்கிறாள். அவள் அழகாக இருக்கிறாள். அவளுடைய வடிவ அளவு ஃபீகர் முழுமையாக பராமரிக்கப்படுகிறது. எந்த பையன் அதை விரும்ப மாட்டான்? ஆம், அவள் என் காதலியாக இருக்க வேண்டும், அல்லது நான் அவளுடன் உடலுறவு கொள்ள வேண்டும். நான் அவளை எளிதாக கையாள முடியும். நான் அவளை அவளுடன் சுமக்க முடியும். உடலுறவு நிலைகளின் போது பரிசோதனை செய்யலாம். அனைவருக்கும் உற்சாகமும் விருப்பமும் இருக்கும். எத்தனை ஆண்கள் இதை விரும்புகிறார்கள்? ஆம், என் காதலியாக இந்த வகையான சரியான வடிவம் மற்றும் அளவு கொண்ட ஒரு பெண்ணை நான் விரும்புகிறேன், அல்லது நான் அவளுடன் டேட்டிங் செல்ல விரும்புகிறேன். அத்தகைய பெண்கள் இப்படி வடிவமைக்கப்படுவதில்லை. மேலும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் மேலேயும் கீழேயும் ஏதோ ஒரு குறைபாடு இருக்கும். சிலருக்கு மார்பகங்கள் மிகவும் கனமாக இருக்கும், சிலருக்கு பம்மே இல்லை. சிலருக்கு மிகவும் கனமான பம்மே உள்ளது, மார்பகத்தில் கொழுப்பு இல்லை. சிலருக்கு மார்பகங்கள் கனமாக இருக்கும், பம்மே கனமாக இருக்கும், ஆனால் கைகளில் கொழுப்பு உள்ளது, வயிறு நீண்டு கொண்டே இருக்கும். அனைவருக்கும் மேலேயும் கீழேயும் ஏதோ ஒரு குறைபாடு இருக்கும். யாரும் சரியானவர்கள் அல்ல. ஒருவரின் உடல் வடிவம் மற்றும் அளவு அவரது உருவத்தை நீங்கள் விரும்பும் அளவுக்கு உருவாக்க ஒருவர் கடினமாக உழைக்க வேண்டும். எப்படியிருந்தாலும் அவள் இந்த கடின உழைப்பை தன் படுக்கை துணையுடன் உடல் உறவு கொள்ளும்போது நிர்வாண அவதாரத்தில் கவர்ச்சியாகவும் கவர்ச்சியாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, அவள் அணிய விரும்பும் ஆடைகளை அணிய விரும்புவதாலும் தன்னை பார்க்க விரும்பும் விதத்திலும் அந்த உடையில் அவள் அழகாக இருப்பதாலும் செய்கிறாள். அவள் கண்களை மூடிக்கொண்டு எந்த ஆடையையும் அணிவாள். அவள் அதை எடுத்து அணிவாள். ஆமாம், இது எனக்கு பொருந்தும். இது அவளுடைய ஆளுமையை மேம்படுத்துகிறது, அவளுடைய நம்பிக்கையை அதிகரிக்கிறது.
இப்போது நீங்கள் என்னிடம் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள். ஒரு பையன் எந்த வகையான பெண்ணுடன் உடலுறவு கொள்வதை ரசிக்கிறான்? மெலிதாகவோ அல்லது கொழுப்பாகவோ இருக்க விரும்புகிறான்? ஆனால் இந்த கேள்வியை ஒரு பெண்ணுக்கும் பயன்படுத்தலாம். எந்த வகையான பையனுடன் ஒரு பெண் படுக்கையில் இருக்க விரும்புகிறாள்? மெலிதாகவோ அல்லது கொழுப்பாகவோ இருக்க விரும்புகிறாள்? ஆம், ஆம், எனக்கு தெரியும். இப்போது நீங்கள் கருத்து பகுதியை நிரப்புவீர்கள். இல்லை, ஒரு பெண்ணுக்கு ஒரு பணக்கார ஆண் மட்டுமே தேவை. அவள் பணத்தை எறிந்து நிகழ்ச்சியை பார்த்த பிறகு அவனுடன் இருப்பாள். நீங்க கமெண்ட் செக்ஷனில் இதை எழுத போறீங்கன்னு எனக்கு தெரியும். நிச்சயமா உங்க விஷயத்த நான் மறுக்க மாட்டேன். ஏன்னா ஓரளவுக்கு இந்த விஷயங்களும் இருக்கு. ஒரு பணக்கார குடும்பத்துல இருந்து ஒரு பணக்கார பையன் இருக்கான்னு நினைக்கிறேன். எந்த பொண்ணும் அவனோட நிறைய பணம் பார்க்கும்போது அவங்க கொழுத்த வயிற்ற பார்க்க மாட்டாங்க. ஆனா இது சில விஷயங்கள்ல மட்டும்தான் தெரியுது. அது உயர் வகுப்பைச் சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண பொண்ணு இருந்துட்டு அவங்க ஒரு சாதாரண வாழ்க்கை துணைய தேடுறாங்களா, இல்ல அவங்க வாழ்க்கை துணையா ஒரு புது காதலனை தேடுறாங்களா, ஒருவரோட வாழ விரும்புறாங்களா, அவங்க தானே சுதந்திரமா தைரியமா இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்க இன்னும் பல விஷயங்களையும் பாப்பாங்க. இது மட்டும் இல்ல, அவங்க எவ்வளவு சின்னவங்கன்னு இன்னும் பல விஷயங்களையும் பார்ப்பாங்க. அவங்க ஆளுமை ஞானமா எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி ஞானமா இருக்காங்க, எல்லா விஷயங்களையும் பார்ப்பாங்க. சில சமயங்கள்ல ஒரு பையனை பார்க்க கண்ணோட்டம் ஒரு பையன் ஒரு பெண்ணை பார்க்கிறது மாதிரி இருக்கும். அவங்க உறிஞ்சின மாம்பழத்தை விரும்ப மாட்டாங்க. உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கிற பையனை கவரவும் மாட்டாங்க. கடைசி வரைக்கும் நான் பேசவே இல்ல. பதினைந்து இருபது வருடங்கள். ஏனென்றால் அந்த காலத்து பெண்களின் உளவியலுக்கும் இன்றைய பெண்களின் மனநிலைக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் உள்ளது. இன்றைய தலைமுறை பெண்கள் மிகவும் முன்னேறியவர்கள். ஆண்களை விஞ்சிவிட்ட அளவுக்கு துணிச்சலானவர்கள். அவர்கள் தங்கள் கனவுகளில் தேனிலவை கொண்டாடுகிறார்கள். படுக்கையில் இருக்க விரும்பும் நபருடன் தங்களை கற்பனை செய்து கொள்கிறார்கள். அதை உணர்கிறார்கள். அந்த உணர்வு அவளுக்கு ஒரு நல்ல உணர்வை தந்தால் அவள் காதலை முன்மொழிகிறாள். இல்லையெனில் அவள் அவனை உற்சாகப்படுத்தி அவன் காதலை முன்மொழிகிறாள். எனவே இது மெல்லியதாகவோ அல்லது கொழுப்பாகவோ இருப்பது பையனுக்கும் பெண்ணுக்கும் பொருந்தும். ஒரு ப பையன் ஒரு உடல் வடிவம் மற்றும் அளவு எப்படி இருக்கிறது என்கிறது முக்கியம். உடல் உறவின் போது அது ஒருவருக்கொருவர் முக்கியம். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் அது படுக்கையறையில் இரண்டு நபர்களிடையே ஈர்ப்பை உருவாக்குகிறது. அவர்கள் ஒருவரையொருவர் நெருங்கி பழக உற்சாகமாகிறார்கள்.
இப்போது இந்த வீடியோவின் தொடக்கத்தில் மிகவும் மெல்லிய அல்லது மிகவும் கொழுப்பாக இருக்கும் அந்த வகை பெண்களைப் பற்றியும் நான் பேசினேன். மிகவும் மெல்லியவர்கள், அவர்களுக்கு நீங்கள் ஊதினால் அது பறக்கும் என்பது பிரபலமான பழமொழி. அது ஒரு காத்தாடி, அதைச் சுற்றி ஒரு நூலைச் சுற்றி அதை பறக்க விடுங்கள். அத்தகைய வாசகங்கள் அவர்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. ஒரு விஷயத்தைச் சொல்கிறேன், ரொம்ப உயரமா பறக்காதீங்க. நீங்க இயற்கையாவே ஃபிட்னு நினைச்சு சந்தோஷப்படாதீங்க. நீங்க உடற்பயிற்சியும் செய்யணும். நீங்க என்ன சாப்பிட்டாலும் நீங்க எவ்வளவு இயற்கையா இருக்கீங்கன்னு உங்களுக்கு புரியவே இல்ல. நீங்க எவ்வளவு மெலிதா இருக்கீங்க, உங்களுக்கு என்ன ஒரு வரம்னு நீங்க நினைக்கிறீங்க, அது உங்களுக்கு சாபக்கேடா மாறிடும். நீங்க ஊட்டச்சத்து குறைபாடுள்ள நோயாளின்னு சொல்லப்படும் காலம் வெகு தூரத்துல இல்ல. ஆமா, உங்களுக்கு ஊட்டச்சத்து குறைவு. இப்போ உங்க உடல் எப்படி இருக்கு, அதை தாங்கிக்க முடியும். நீங்கள் எதிர்காலத்தில் ஏதேனும் பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும் நிலையில் இருந்தால் ஒரு மருத்துவரை பார்த்து நல்ல உணவில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் உணவு சாப்பிட்டால் உடலில் சரியான உடல் கொழுப்பு இருப்பது மிகவும் முக்கியம் என்று நீங்கள் ஏன் உணரவில்லை? அந்த பெண்களின் உடல் கொழுப்பு இங்கிருந்து வெளியேறி, நான் இரண்டு குழந்தைகளின் தாய் அல்லது நாங்கள் ஒரு வசதியான குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்று பார்க்கக்கூடாது என்று கூறி தங்கள் குறைபாடுகளை மறைக்கிறார்கள். அவர்கள் வசதி படைத்தவர்கள் அல்ல. அவர்கள் தங்கள் குறைபாட்டை இரண்டு வாக்கியங்களில் மறைத்து தங்களைப் பற்றி பெருமைப்படுகிறார்கள். எனவே நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தைச் சொல்கிறேன். அத்தகைய பெண்களைப் பற்றி நான் பேசுகிறேன். குறிப்பாக இந்த உடல் பருமன் அவர்களிடம் அதிகமாக காணப்படுவதால் அவர்கள் கேரள செக்ஸ் வீடியோவின் மூல காரணம் இந்த உடல் பருமன்.